கன்னியாகுமரி மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வந்து வடக்கு மண்டல தலைவராகவும் 12வது வார்டினுடைய வந்து மாமன்ற உறுப்பினராகவும் நான் வந்து இருந்து வருகிறேன். என்னுடைய பகுதியில் வந்து ஒரு 1000 வருடம் வந்து பழமையான ஒரு தழுவிய மகாதேவர் கோயில்னு ஒரு வந்து கோயில் அங்கே ஒன்று வந்து இருக்குது. அந்த கோயிலினுடைய வந்து தெப்பக்குளம் கிட்டத்தட்ட ஒரு 150 ஆண்டுகளாட்டு அது வந்து சீரமைக்கவே வந்து படாம அது வந்து பழுதடைந்து போய் ஆனால் அது வந்து இருக்குது. அந்த கோயிலோட வந்து கரைகளும் வந்து இடியும் ஒரு வந்து தருவாயில் அது வந்து இருக்குது. அது இப்படியே அது வந்து போச்சு அப்படின்னா சுசீந்திரத்துல உள்ள குளம் எப்படி வந்து இடிஞ்சு வந்து விழுந்ததோ அதே மாதிரி இந்த குளமும் வந்து இடிஞ்சு ஒரு வந்து மிகப்பெரிய சேதத்தை வந்து இந்த நம்ம வந்து நாகர்கோயில்ல வந்து நீங்க அதை வந்து பார்க்க வேண்டியதாட்ட அது வந்து இருக்கும். இன்னொன்று அது வந்து அதுக்கு பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு 100 குடும்பங்கள் அங்க வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க, வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து அந்த அந்த குளத்தை வந்து உடனடியாக, அதாவது வந்து போர்க்கால அடிப்படையில அந்த வந்து குளத்தை வந்து தூர்வாரி அந்த வந்து 4 பக்கமும் வந்து பக்கச்சுவர் அதுல வந்து நமக்கு வந்து கட்டணும். அதுல கெட்டி அந்த வந்து இன்லெட் தண்ணி, அதாவது அது வந்து ஒரு வந்து ஊத்து தண்ணி, அது அந்த தண்ணி வந்து வெளியே போவதற்கான ஒரு வந்து வாய்ப்புகளையும் நமக்கு வந்து பண்ணி கொடுக்கணும். அதுல இதை பத்தி நாங்கள் வந்து பலமுறை வந்து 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 பெட்டிஷனும் கம்ப்ளைண்ட்டும் வந்து கொடுத்தாச்சு. இது வரைக்கும் எந்த விதமான ஒரு வந்து நடவடிக்கையும் இங்க வந்து பண்ணலை. அதனால இன்னொரு ஒரு 10 நாளுக்குள்ள இதை அவங்க வந்து போர்க்கால அடிப்படையில எங்களுக்கு வந்து பண்ணி தராட்டா அந்த தழுவிய மகாதேவர் அந்த வந்து கோயிலுக்கு வந்து முன்ன வச்சு பாஜக சார்பில் நாங்கள் ஒரு வந்து ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்து ஏற்படும் அப்படிங்கிறது வந்து தெரிவிச்சுக்கிறோம்.